உலகில் தலைசிறந்த ஓட்டப்பந்தய வீரர் என்று பட்டியல் எடுத்தால் அந்த பட்டியலில் முதலில் இருப்பவர் ஜமைக்கா நாட்டை சேர்ந்த உசைன் போல்ட். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் உலக சாதனை படைத்துள்ள அவர் ஒலிம்பிக்கில் எட்டு தங்கப் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் பதினொன்று உலக தடகள சாம்பியன்ஷிப் பட்டங்களையும் வென்றுள்ளார். உலகளவில் தலைசிறந்த ஓட்டப்பந்தய வீரரான உசைன் போல்ட் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஒன்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு வினாடிகளும், இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பத்தொன்பது புள்ளி பத்தொன்பது வினாடிகளும், நான்கிற்கு நூறு மீட்டர் ரிலே ஓட்டப்பந்தயத்தில் முப்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி நான்கு வினாடிகள் ஓடி உலக சாதனை படைத்துள்ளார். உலகின் வேகமான ஓட்டப்பந்தய வீரர் என்று அழைக்கப்படும் உசைன் போல்ட் மின்னல் வீரர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஓட்டப்பந்தயத்திலிருந்து ஓய்வு பெற்ற உசைன் போல்ட் தற்போது படிக்கட்டுகளில் ஏறுவதற்கு கூட கடினமாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். முப்பத்தி ஒன்பது வயதாகும் உசைன் போல்ட் செய்தியாளர்கள் சந்திப்பில், நான் ஒரு காலத்தில் நூறு மீட்டர் தூரத்தை ஒன்பது புள்ளி ஐம்பத்தெட்டு வினாடிகளில் ஓடினேன். ஆனால் இப்போது படிக்கட்டுகளில் ஏறினால் கூட எனக்கு மூச்சு வாங்குகிறது. நான் உண்மையில் மீண்டும் ஓடத் தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் மீண்டும் முழுமையாக உடற்பயிற்சி செய்ய தொடங்கும் போது மூச்சு வாங்கும் பிரச்சனை சரியாகும் என்று நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். எந்த துறையாக இருந்தாலும் ஓய்வு பெற்ற பிறகு தொடர்ந்து உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் உலகின் தலைசிறந்த வீரர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் உடல்நலக் கோளாறு ஏற்படும். தொடர்ந்து உடற்பயிற்சியை மேற்கொண்டு உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.